வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் தொண்ணூற்றி இரண்டு. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக மனநிலை பக்குவம் அடைய உதவும். பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய் இனியான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ்நகையே. இந்த பாடலுக்கான விளக்கமாவது, உன் திருப்பெயர்களையும் உன் புகழையும் கூறும் சொற்களிலே ஒரு சொல் சொன்ன உடனேயே உருகி உன் திருவடிகளிலேயே மனதை நிலை பெறச் செய்து உந்தன் திரு உளத்திற்கு இதமானபடி செயல்பட என்னை அடிமையாக கொண்டாய். இனிமேல் நான் வேறொருவர் கருத்திலும் அறிவினை இழக்க மாட்டேன், அவர்கள் சென்ற வழியிலும் செல்ல மாட்டேன். மும்மூர்த்திகளும் மற்ற எல்லோரும் போற்றும் அழகான புன்னகையை உடையவளே என்பதே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.